அரிசி மாவாலையும் குங்குமத்தாலையும் நீங்க முதல்ல எழுதி வச்சுக்கணும். ஒரு ஒன்பது வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா பண தரித்திரியம் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்காது. ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இந்த எந்திரத்தை வைத்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எட்டு நீங்க சொல்லணும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம வந்து கடன் பிரச்சனைகள்ல தீராத கடன் பிரச்சனை இருக்கு. அதே போல நமக்கு வந்து எவ்வளவு தொழில் பண்ணாலும் நமக்கு கையில வருமானம் இல்லாம போகுது. இது மாதிரி பணப்பிரச்சனைகள்ல கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு குபேர பூஜையை பற்றி தான் இப்ப இந்த வீடியோ மூலமா நம்ம பார்க்க போறோம். இந்த குபேர பூஜையை நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இப்ப ஒரு தாம்பரத்தகடு, அதாவது செம்பு தகட்டுலையோ அல்லது வெள்ளி தகட்டுலையோ தங்கத்தகட்டுலையோ உங்களுக்கு வசதிப்பட்ட ஒரு தகட்டுல வந்து இப்ப நாங்க வந்து இந்த ஸ்கிரீன்ஷாட்ல போட்டிருக்கிற அந்த நம்பரை வந்து இருபதுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் ஒரு ஒன்பது நம்பர் வந்து ஒன்பது கட்டம், அந்த ஒன்பது கட்டத்துக்குள்ள அடையிற மாதிரி இந்த ஸ்கிரீன்ல போட்டிருக்க பாருங்க. அதுல இருக்கிற நம்பரை பாருங்க, எந்த நம்பரை எங்க போட்டிருக்கோம்னு பாருங்க. அது மாதிரி வரிசைப்படுத்தி அந்த நம்பர்களை இருபதுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் அந்த கட்டத்துல உள்ளதுபடி கரெக்டா நீங்க போட்டு எப்படி போடணும் அப்படின்னா, அரிசி மாவால வீட்டுல வந்து வாழை இலையிலையோ அல்லது ஒரு தாம்பர பிளேட்ல, அதாவது பித்தளை த த பிளேட்டு, இது மாதிரி ஏதாவது ஒண்ணுல வந்து நீங்க வந்து அந்த சதுரமாக ஒன்பது கட்டம் வர்ற மாதிரி அரிசி மாவால கோலம் அந்த சதுரத்தை வரையணும். அரிசி மாவால வரைஞ்சி அது மேல் பக்கத்துல ஒரு கட்டம், வெளி வெளிக்கட்டம் ஒண்ணு போட்டிருக்கோம் பாத்தீங்களா? அதுல வந்து குங்குமத்துல ஸ்ரீ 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 ஸ்ரீன்னு நாலு பக்கமும் ஸ்ரீ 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 அப்படின்னு போடணும். இது வந்து அரிசி மாவால கட்டத்தை போடணும். வெளிக்கட்டத்துல வந்து ஸ்ரீ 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 ஸ்ரீன்னு நாலு பக்கத்துலயும் நாலு வந்து ஸ்ரீ ஸ்ரீன்னு போடணும். இதை இது மாதிரி ஒரு நீங்க வந்து ஒரு பித்தளை த தட்டுலையோ அல்லது வாழை இலையிலையோ நீங்க இந்த அரிசி மாவாலையும் குங்குமத்தாலையும் நீங்க முதல்ல எழுதி வச்சுக்கணும். அதுல நீங்க அஞ்சு ரூபா காயினோ பத்து ரூபா காயினோ எதை நீங்க முதல் நாள் பூஜையில அந்த அஞ்சு ரூபா காயினை வைக்கிறீங்கன்னா அஞ்சு ரூபா காயினா இருக்கணும், அல்லது பத்து ரூபா காயினா பத்து ரூபா காயினா இருக்கணும். ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாயும் ஒரு நாளைக்கு பத்து ரூபாயுமா இப்படி வைக்கக்கூடாது. அந்த காயினை நம்ம வந்து அந்த கட்டத்துக்குள்ள வைக்கிற மாதிரி நீங்க வந்து என்ன செய்யணும், அந்த கட்டத்தை கொஞ்சம் பெருசாக நீங்கள் அரிசி மாவுல போடும்போதே நீங்கள் போட்டு வச்சுக்கணும். இந்த ஸ்கிரீன்ஷாட்டில் உள்ளதை நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி அதனுடைய கட்டங்களை சிறுசாவோ பெருசாவோ நீங்கள் விரிவுபடுத்திக்கலாம். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து Kubera Poojai அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், குபேரன்கிறது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வந்து பண மூட்டைகளை வைத்திருக்கக்கூடியவர், நகைகளை வைத்திருக்கக்கூடியவர், எல்லா விதமான நவரத்னங்களையும் வைத்திருக்கக்கூடியவர். இவர் வந்து இவருடைய வரலாறுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இவர் வந்து பிரம்மாவினுடைய பேரனுடைய மகன். அதாவது புலத்தீசர்னு சொல்லக்கூடியவர் வந்து பிரம்மாவுடைய மகன். அவருடைய மகனுக்கு பிறந்த மகன் தான் இவர் வந்து இந்த குபேரன். இரண்டு மனைவிகள், அதுல முதல் மனைவிக்கு பிறந்தவர் தான் குபேரன். ரெண்டாவது மனைவிக்கு பிறந்தவங்க தான் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன். இப்ப இந்த குபேரன் வந்து பண மூட்டைகளை வைத்திருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அப்ப தேவைக்கு நமக்கு பணம் வரவு வரணும் அப்படின்னா, ஒரு தொழில் செய்யறீங்க, கடன் பட்டுட்டீங்க, எப்ப பார்த்தாலும் கடன் பட்டுக்கிட்டே இருக்கோம், அந்த கடன் அடையவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த பூஜைகளை நீங்க ஒரு ஒன்பது வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா பண தரித்திரியம் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்காது, கடன் அப்படிங்கிறது எப்பயுமே உங்களுக்கு வராது. மேற்கொண்டு என்ன தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழிலில் வந்து உங்களுக்கு அபரிமிதமான வருமானங்கள் கிடைக்கும். அப்ப இந்த பூஜையை வந்து இவ்வளவு எளிமையா நாம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க முடிவெடுத்து மன வைராக்கியத்தோட இந்த ஒன்பது வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை நீங்க தொடர்ந்து செய்து பூர்த்தி செய்துட்டீங்கனாலே நீங்க நினைத்ததை அடைய முடியும். இது நூறு சதவீதம் உண்மை. இப்ப ஏதோ போற போக்குல என்னத்தையோ கதை சொல்லிட்டு போற மாதிரி இல்லைங்க. இது வந்து பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இந்த எந்திரத்தை வைத்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இப்ப இந்த எந்திரத்தையே நீங்க வந்து ஒருத்தர் எழுதி பத்தாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா அப்படின்னு விற்பனை பண்ணுவார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், யாரு எழுதினாலும் இதுக்கு பலன் உண்டு. அப்படிங்கும்போது நீங்க வந்து இப்ப சாதாரணமா தாம்பரத்தகட்டுல நீங்க எழுதிக்கலாம், வெள்ளித்தகட்டுல எழுதிக்கலாம், தங்கத்தகட்டுல எழுதிக்கலாம். இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்தகட்டுல எழுத முடியாது. அப்போ வெள்ளித்தகட்டுலையோ அல்லது சாதாரணமாக தாம்பரத்தகட்டுலையோ, எப்பயுமே தாம்பரத்தகட்டுல எழுதும்போது ஓட்டை விழுகிற மாதிரி அந்த எந்திரத்துல எழுதக்கூடாது. அப்ப இது மாதிரி எழுதி வச்சுக்குங்க. இல்ல நான் வந்து ஒன்பது வாரம் தானே, நான் வந்து மாவு கோலத்திலேயே போட்டுக்கிறேன், நான் வந்து குங்குமத்திலேயே ஸ்ரீங்கிறத எழுதிக்கிறேன் அப்படின்னா தாராளமா நீங்க செய்துக்கலாம். இப்ப இந்த பூஜையை எப்படி பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப அந்த ஒன்பது கட்டங்களை எழுதிட்டீங்க. அதுல பாருங்க, அந்த கட்டத்துல முதல் எழுத்தா வர்றப்ப உங்களுக்கு வந்து இருபத்தேழு, இருபது, இருபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, இருபத்தொன்னு அப்படிங்கிற மேல் வரிசையில இருபத்தேழு, இருபது, இருபத்தஞ்சு, நடு வரிசையில இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, கீழ் வரிசையில இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, இருபத்தொன்னு, இந்த மாதிரி அந்த கட்டத்துல எழுதி அது உள்கட்டம் ஒன்பதா இருக்கணும், வெளிக்கட்டம் ஒரே சதுரமா இருக்கணும். அந்த சதுரத்துக்குள்ள ஸ்ரீ அப்படிங்கிறது. ஸ்ரீனா யாரு? மகாலட்சுமி. அப்ப குபேரனுக்கு யாரு வந்து சம்பத்தை கொடுக்குறா, அந்த யோகங்களை கொடுக்குறான்னா மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு அந்த யோகத்தை யார் கொடுக்குறா? ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனுடைய இன்னொரு அம்சம். அப்ப இந்த சிவாம்சம் உள்ள இந்த எந்திரத்தை நீங்க பயன்படுத்தும் போது நீங்க நினைச்சதையெல்லாம் சாதிக்க முடியும். இது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யாரு வேணாலும் இந்த பூஜையை செய்யலாம். இதுக்கு முக்கியமா நம்ம என்ன செய்யணும்? மூணே மூணு நைவேத்தியம். அதாவது தயிர் அன்னம், தேன், அதாவது இனிப்பானது ஏதாவது ஒண்ணு, இந்த மூணு அல்லது மாதுளை முத்து, இந்த மூணையும் வச்சு நீங்க மாதுளை முத்து அல்லது இனிப்பு, இது ஏதாவது இந்த மூன்று வகையான பதார்த்தங்களை நாம நைவேத்தியமா வச்சு இந்த பூஜையை நாம வந்து தொடர்ந்து செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இதனுடைய அந்த இது என்ன, அதனுடைய சக்தி என்ன அப்படின்னா அபரிமிதமானது. உங்களுக்கு குபேர மந்திரம் தெரியலைன்னா ஓம் லட்சுமி லட்சுமி குபேராய நமக அப்படின்னு சொன்னாலே போதும். குறைஞ்சபட்சம் ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எட்டு நீங்க சொல்லணும். குபே ஓம் குபேராய நம, ஓம் லட்சுமி குபேராய நம, எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா லட்சுமி குபேராய நம அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். ஓம் லட்சுமி குபேராய நம அப்படின்னு சொல்லும்போது நல்லா இருக்கும். அதே வந்து ஐஸ்வர்யேஸ்வராய நம அப்படின்னு சொல்லும்போது சிவனுடைய அந்த அம்சமும் சேர்ந்து வரும். அப்ப இந்த மூன்று சக்திகளும் இணையும் போது நம்ம கேட்டதையெல்லாம் கொடுப்போம். இப்ப சாதாரணமா இப்ப நம்ம வந்து இந்த பூஜையை பண்ணும் பொழுது வடக்கு முகமாக திரும்பி உக்காந்துக்கணும். தீபத்தை வந்து கிழக்கு முகமா ஏத்திக்கணும் பூஜை அறையில. அப்படி ஏத்திட்டு நான் சொன்ன மாதிரி அரிசி மாவு கோலம், அந்த வெளியில இருக்கிற கட்டத்துல வந்து ஸ்ரீ அப்படிங்கிற அந்த நான்கு மூலைகள்ல நான்கு எழுத்து, இது மட்டும் போதும். இதை தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் காலையில ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள இந்த நான் வட்டமா போட்டிருக்கிற அந்த இடத்துல அஞ்சு ரூபா காயின் அல்லது பத்து ரூபா காயினை மட்டும் வைங்க. எண்பத்தோரு காயின் வரும் மொத்தத்துக்கு. நீங்க முதல் வாரம் செய்யக்கூடிய அந்த ஒன்பது காயினை ஒரு சுருக்கு பையிலையோ அல்லது ஒரு பட்டு துணியிலையோ முடிஞ்சு வச்சுக்கணும். இது மாதிரி எண்பத்தோரு அஞ்சு ரூபாயோ எண்பத்தோரு பத்து ரூபாயோ சேர்றது வரைக்கும் ஒன்பது வாரம் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழுல இந்த ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நம, ஐஸ்வர்யேஸ்வராய நம, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நம, ஐஸ்வர்யேஸ்வராய நம அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்பத்தோரு காயினையும் ஏதாவது ஒரு சிவாலயத்திலேயோ அல்லது மகாலட்சுமியினுடைய அதாவது விஷ்ணு ஆலயத்திலேயோ நீங்க வந்து மகாலட்சுமி முன்னிலையில அந்த உண்டியல்ல போடணும். மகாலட்சுமி முன்னால உண்டியல் இல்லைங்க அப்படின்னா அந்த அம்மா முன்னாடி இந்த காயினை நான் எடுத்து உன்னுடைய உண்டியல்ல செலுத்துறேன், என்னுடைய கடன் முழுசா நிவர்த்தி ஆகணும், என்னுடைய தொழில் வந்து விருத்தி ஆகணும்னு மனதார வேண்டிக்கிட்டு நீங்க இந்த பூஜையை தொடர்ந்து செய்துட்டு வந்தா எல்லா வளமும் நலமும் பெற்று நல்லா இருப்பீங்க, வளமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.